உம் ஹரிலால் பிரதர் வாங்க வணக்கம். ஐயையோ அவரா? வாங்க வணக்கம் ஹரிலால் பிரதர், மாலை வணக்கம். Thank you so much first like பண்ணதுக்கு. Welcome. ஒன்றும் ஆகல. Welcome all friends, good evening. ஐயையோ அவரா? உனக்கு நல்லாவே தமிழ் தெரியும். ஸோ வந்து தமிழ்லயே பேசு, புரியுதா? லக்கி வாங்க வாங்க வணக்கம். லைக் பண்ணுங்க புதுசா வந்தவங்க. வணக்கம், சாப்பிட்டீங்களா? தோனி அண்ணா வாங்கண்ணா வணக்கம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். போனோம். உனக்கு தமிழ் தெரியாது அவ்வளவுதானே? ஐயையோ அவரான்ற தமிழ் உன்னால ஐடி கிரியேட் பண்ண முடியும். உனக்கு தமிழ் பேச வராது அப்படிதானே? எங்க லைவ்ல நாங்க தமிழ் மட்டும் தான் பேசுவோம். நீங்க வேற ஏதோ லாங்குவேஜ் பேசுறீங்கன்னா சோ பிளாக் பண்ணிட்டா உங்கள. என்ன சமையல்? கத்திரிக்காய் காரக்குழம்பு சாப்பாடு. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? கைஸ் லைக் பண்ணிட்டே பாருங்க புதுசா வந்தவங்க. இந்த லைவ் போயிட்டு இருக்கும் போது அவங்களுக்கு கால் பண்ணு இவங்களுக்கு கால் பண்ணு ஏதாச்சும் சொன்னா அடிச்சு போடுவேன். நான் கால் பண்றப்ப யார்கிட்டயும் பேச மாட்டேன். சிறப்பு. ஓகே. உங்க ஆயா. வெண்டைக்காய் குழம்பு சேப்பங்கிழங்கு கறியா? ஓகே ஓகேங்க பிரதர். கைஸ் புதுசா வந்தவங்க லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ம்ஹும். நேத்து நடந்த ஆச்சரியம் மீண்டும் என்னுடைய லைவில் நடந்தால் நல்லாக இருக்கும். நடக்குமான்னு தெரியலையே. பிஎல்சி பிரதர் வாங்க, மாலை வணக்கம்.
ஒய் சைலண்ட் வாட்சிங்? கமெண்ட்ஸ் பண்ணலாமே. லைக் பண்ணுங்க கைஸ். ஆறு பேர் லைக் பண்ணிருக்கீங்க. லைக் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய பேர் லைக் பண்ணல. ஸோ ப்ளீஸ் லைக் பண்ணுங்க அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேஷலியா வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். பாப்பாவுமே நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? லைவ் முடிஞ்சிட்டு அந்த லைவ் வீடியோ அப்லோட் ஆனதா சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட் ஆகுமா? இல்ல டெலீட் பண்ணா பரவாயில்லையா? லைவ் டெலீட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. லைவ்ல ஏதாச்சும் இஷ்யூஸ் அப்படின்னா லைவ் பிரைவேட்ல போட்டுக்கலாம். லைவ் முடிச்சுட்டு அந்த லைவ் வீடியோ அப்லோட் பண்ணாதான் சப் இல்ல இல்ல நம்ம லைவ் வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் அப்லோட் பண்ணாம போனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணது சப்ஸ்கிரைப் தான். சேஷலியா ஃபைன் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஜி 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 வாங்க வணக்கம். கைஸ் லைக் பண்ணிட்டே பாருங்க. புதுசா வந்தவங்க thank you so much. எட்டு பேர் லைக் பண்ணிருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. லைக் பண்ணிய உறவுகள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய உறவுகள் லைக் பண்ணாம பாக்குறீங்க. ஸோ ப்ளீஸ் லைக் பண்ணுங்க அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அச்சோ, உங்க அம்மாக்கு அதுக்கு கூட இல்லாம இருக்கான். பஞ்சத்துல அடிப்பட்ட பரதேசி மாதிரி இருக்காளாம் உன்னை பெத்தவ. சோ அவளுக்கு வேணா போய் நீ ஹெல்ப் பண்ணுப்பா. ம் எங்களை பார்த்தாலாம் பாவப்படாத. ம் நாங்க பிச்சையே எடுத்தாலும் உனக்கு என்ன பிரச்சனை? ம் ஏன்னா உன் பொண்டாட்டியா இல்ல உன் அக்காவோ உன் தங்கச்சியோ இல்ல நீ என்ன எனக்கு தகப்பனா? என்னை பார்த்து நீ பாவப்படுறதுக்கு ஃபர்ஸ்டே உன் பெத்தவளை போயிட்டு பாவப்படு. பா பாரு, பாவமா பாரு. இல்லைன்னு வச்சுக்கோயேன், நீ சம்பாதிக்கிற காசெல்லாம் ஊர் மேல கொடுத்தனா அப்புறம் வந்து உங்க அம்மா ஊர் மேல போயிட்டான்னா அப்புறம் ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல. சும்மா ஒரு லைவ் போட்டு பார்த்து முடிச்சு அப்லோட் ஆகல, லேட் ஆச்சு அதான். ஆஹா, அது டைம் எடுக்கும். முன்னாடி எல்லாம் ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்ல வந்து அப்லோட் ஆயிடும். இப்ப அப்படி கிடையாது. குறைஞ்சது வந்து ஒரு டுவெல் ஹவர்ஸ் ஆச்சும் ஆகுது லைவ் அப்லோட் ஆக. நீங்க ஹாஃப் அன் அவர் லைவ் பண்ணாலும் ஒன் ஹவர் லைவ் பண்ணாலுமே அது அப்லோட் ஆக டைம் ஆகும். டைம் எடுக்குது தான். ஸோ அதுக்காக டிலீட் பண்ணாதீங்க. பாலானா வாங்க வணக்கம். ஃபேக் ஐடி தான் நாய். அன்பன் பாலா டீ குடிச்சாச்சா?
இல்ல நான் இனிமேதான். நீங்க ஒன்னும் தப்பா சொல்லல, நானும் ஒன்னும் தப்பா சொல்லல. அந்த ஐநூறு ரூபாய் திரும்ப உன் ஆத்தாளுக்கு கொடு. இல்லைன்னா உன் ஆத்தாக்கு எவ்வளாச்சும் ஐநூறு ரூபாய் கொடுத்து கையை பிடிச்சி இழுத்தானா அப்புறம் உங்க அம்மா அங்க போக வேண்டிய நிலைமை வந்துரும் இல்லையா? அதனாலதான் நான் சொன்னேன். நான் பிச்சை எடுத்து கூட நான் பொழைச்சிக்கிறேன், சரியா? நான் செருப்பு தொடச்சி நான் பொழைச்சிக்கிறேன், நான் பிச்சை எடுத்துனா பொழைச்சிக்கிறேன். ஏன்னா அதெல்லாம் வந்து கௌரவமான வேலை தான். எவன் எவனாச்சும் கூப்பிட்டு அதுக்கு போயிட்டு வந்து ஐநூறு ரூபாய் உங்க அம்மா வாங்கினா அது கௌரவமா இருக்குமான்னு யோசிச்சுக்கோ. அதனால உங்க அம்மா எவன்கிட்டயாச்சும் போறதுக்கு முன்னாடி அந்த காசை எடுத்து போய் உன் ஆத்தாளுக்கு கொடுத்து காப்பாத்திக்கோன்னு சொல்ல வரேன். விவின் பிரதர் வாங்க, வணக்கம். பார்க்கலாம் இதுக்கப்புறமாச்சும் வெளியே போறானா இல்லையான்ட்டு. வெளியே போடாம இரு. நான் என்ன கேட்டல, பட் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இமேஜ் ஒன்று போட்டேன். அப்படியா? Okay okay. சரி வரேன். கைஸ் லைக் பண்ணிட்டே பாருங்க, லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் லைவ் வழக்கமா வியூஸ் வராதுல்ல? ஆமா, ஃபர்ஸ்ட்ல வழக்கமா வியூஸ் வருது. ஜி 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 நீ எல்லாம் உங்க அம்மாக்கே மாமா வேலையை பார்த்துட்டு இருக்கியா? அதுக்கெல்லாம் என்ன சொல்றது? ம், நீ உங்க அம்மாவை நீயே கூட்டி கொடுக்குறியா? அதுக்கு என்ன சொல்றது சொல்லு? எங்களுக்கு கூட தான் தெரியும் நீ உங்க அம்மாவை கூட்டி கொடுத்து வாங்கி தின்ற பரதேசி பையன் சொல்லிட்டு. கிருஷ்ணமூர்த்தி வாங்க, வணக்கம். கைஸ் புதுசா வந்தவங்க லைக் பண்ணுங்க. Thank you so much. பதினோரு பேர் லைக் பண்ணிருக்கீங்க. லைக் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நிறைய பேர் லைக் பண்ணாம பாக்குறீங்க. ஸோ ப்ளீஸ் லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பத்தினிக்கு போற மாதிரி வேஷம் போடுறான் அவன் இங்க வந்து போறம்போக்கு நாய்.
அம்மா வச்சிரு, தண்ணி எடுத்து குடி. இளங்கோவன் குமாரசுவாமி வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா எல்லாருமே? P S C brother, Vipin brother, Dhoni அண்ணா எல்லாம் சாப்பிட்டீங்களா? டென்ஷன் பண்றாங்க my Lord. தண்ணி கீழே கொட்டிட்டு போற பார்த்து சாப்பிடு. கைஸ் லைக் பண்ணிட்டே பாருங்க. நான் இனிமேல் தான் சிஸ்டர். நீங்க சாப்பிட்டீங்களா? நானும் இனிமே தான் சாப்பிடணும். சாப்பிட்டேன் அக்கா. புளி சாதம் முட்டை கிரேவியா? Super super. ஏன் தோசை செய்யலையா அம்மா இன்னைக்கு? தோசை தோசை தோசை. நேற்று ஏதோ அதிசயமா லைக் வேகமா வந்துச்சு. ஆமா, இன்னைக்கு டைமிங் சேஞ்ச் பண்ணி வந்திருக்கேன்ல, அதனால. நேற்று ஒன்பதரை ஒன்பதரை கிட்ட போயிடுச்சு லைவ். அதனால தான் இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் வந்து. யூடியூப் அப்டேட் பண்ணுங்க கைஸ். இன்னைக்கு அப்டேட் பண்ணணும். நைட் இனிமே தான் சாப்பிடணும். அக்கா மதியம் ரெண்டு தடவை சாப்பிட்டேன். ஓகே. கணேஷ சாமி வாங்க வணக்கம். டீ குடிக்கலங்க சாமி. நீங்க டீ காஃபி குடிச்சிங்களா? மதியானம் சாப்பிட்டீங்களா? அம்மா அதுல ஒண்ணும் இல்லை வையி. குட்டி தங்கம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்கேன். நல் உங்களோட ஃபர்ஸ்ட் ஷார்ட் பார்த்தேன். அப்போ ரொம்ப சின்ன பொண்ணா இருந்தீங்க. அந்த வீடியோ போய் பார்த்தீங்களா? அது மேரேஜ் ஆன புதுசுல எடுத்தது. வெங்காய பஜ்ஜி video super. Thank you so மச்ங்க. நான் சாப்பிட்டீங்களா அக்கா? என்ன சாப்பாடு அக்கா வீட்டில்? கிருஷ்ணமூர்த்தி பிரதர் இனிமே தான் சாப்பிடணும். கத்திரிக்காய் காரக்குழம்பு சாப்பாடு. நான் சாப்பிட்டேன் மதியம். இப்போ டீ குடிச்சேன். ஓகே ஓகேங்கண்ணா. ஆமா ஆமா. அப்ப ஃபேஸ் அப்படியே ஒரு மாதிரி இருப்பேன் நான். இப்போ ஒரு மாதிரி இருக்கும், அப்போ ஒரு மாதிரி. கைஸ் லைக் பண்ணிட்டே பாருங்க. விநாயக் வாங்க வணக்கம். நந்தகுமார் என் பெயர் பேபி கிடையாதுங்க, எனக்கு பெயர் செல்லான் இருக்கு. ஸோ செல்லான்னு சொல்லுங்க. ஆர்கே உங்க அம்மா விபச்சாரி டேஷா இருந்தா எனக்கு என்ன? நீ உங்க அம்மா விபச்சாரம் பண்ணிதான் உன்னை பெத்து போட்டிருந்தாலும் அப்படின்னாலும் எங்களுக்கு என்ன? ம் உங்க அம்மா விபச்சாரம் பண்ணிதான் உனக்கு இப்ப சோறு போடுறானாலும் எங்களுக்கு என்ன? இப்ப என்ன உங்க அம்மாவுக்கு ஆள் புடிச்சு விட என்னோட லைவ் வந்திருக்கியா? ம் சாரி பண்ணி எதிர்பார்க்கிற மாதிரி ஆளுங்கெல்லாம் இங்க யாரும் கிடையாது. சோ நீ மூடிக்கிட்டு போ. ம் இன்னைக்கு இன்னும் போகல. அந்த பாப்பா செவன் தேர்ட்டிக்கு தான் வருவாள். டியூஷன் முடிச்சுட்டு செவன் தேர்ட்டிக்கு போயிடுவா. Spreads positivity guys. ஆமா ரொம்ப ஒல்லியா இருந்தீங்க. ஆமா அப்போ மணிகணேசன் டேஸ் வந்துட்டான். மணிகணேசா வாடா பொறுக்கி பயலே, தூம பயலே, பொறம்போக்கு பயலே, எச்ச பொறுக்கி பயலே. எங்க லைவ் ஆரம்பிச்சு கால் மணி நேரம் ஆகுதே, எச்ச பொறுக்கி எங்க பொறுக்கிட்டு இருக்கோம்னு நினைச்சேன், வந்துட்டான் போல இருக்கு. எவ்வளவு டென்ஷனா பேசுறீ? நான் டென்ஷனாலாம் பேசலையே. அவனுங்க கூலா கமெண்ட் போடுறானுங்க, நானும் கூலா ரிப்ளை பண்றேன், அவ்வளவுதான். அந்த டேஸ்மா அவன் வந்திருக்கிறான். பொறுக்கி போற பொறுக்கிக்கு பிறந்த, தருதலைக்கு பிறந்த, தூமிக்கு பிறந்த எச்ச பொறுக்கி மாவன். கைஸ் லைக் பண்ணிட்டே பாருங்க. உன் புன்னகையே போதுமடி. ஹாய்ங்க, வணக்கம். என்னக்கா இப்படி எல்லாம் திட்டுறியே, இதான் கூலா உங்களுக்கு கூலா தெரியுதா? எஸ், அவன் கூலா கமால கமெண்ட் போடுவான். அதுக்கு நான் வந்து என்ன சொல்றது, நான் டென்ஷனா பேசுறேன்னு சொல்லணுமா? ம் கமெண்ட் பண்றவனே வந்து என்ன பேசணும் ஏன் பேசுறோம் எதுவுமே வந்து யோசிக்காம அரிப்புக்கு கமெண்ட் போடுறான். அவனுக்கு என்னென்ன கொஞ்சம் கலவையை ரிப்ளை பண்ணிட்டோம். ம்ஹும். சகோதரி எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன் ராஜேஷ் பிரதர். நீங்க எப்படி இருக்கீங்க? குழந்தையிலேயே எப்படி இருக்கா? அவளுமே ரொம்ப நல்லா இருக்கா. நீங்க எதிர்மறை விமர்சனம் பற்றி கவலைப்படாதீர்கள். கவலை கொள்வதே கிடையாது. அவர்களது எதிர்மறை விமர்சனங்கள் ஒரு குப்பையை போல தூக்கி எறியுங்கள். கண்டிப்பாக. சுதாகர் அடிமைன்னு சொல்லாதீங்க, பிளாக் பண்ணி விட்டுருவேன் நானு. ம். ஓஹோ, எங்க போனீங்க? ஆளையே காணோம். அது ஒரு சில பரதேசிங்க வந்து கமெண்ட் போட்டுச்சு, அதனால அதுக்கெல்லாம் டென்ஷன் ஆகக்கூடாது அக்கா. கோவப்படாத. தங்க பிள்ளைன்னு சொல்லக்கூடாது, செல்லான்னு சொல்லுங்க. அடே எச்ச பொறுக்கி, ஊர் பொறுக்கி பிறந்த மணிகணேசன், வாய மூடு, கேக்குது எனக்கு. மணிகணேசன் என்ற பொறுக்கியே பொறுக்கியே, உன் ஆத்தா உன்னை ஒன்பது பேருக்கு பெத்து போட்டதுனாலதான் உனக்கு மரியாதை என்னன்னு தெரியல. ஒரு அப்பனுக்கு பிறந்த பிறந்திருந்தனா உனக்கு மரியாதை தெரியும். ஆஹ் நீ ஏன் மரியாதை கட்ட நாயி? ஏ ஒரு பொண்ணுகிட்ட எப்படி பேசணும்னு தெரியாம வந்து பேசுற. நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் மாரி பண்ணலாமா? ம் அதை பேசுறப்ப உங்களுக்கு தப்பாகும். அவனை பத்தி நீங்க பெருமையா சொல்ற மாதிரியே இருக்கு அவன் உங்களை. அதுக்காகலாம் அதெல்லாம் யோசிக்க முடியாது. என்னை எதுக்கு பிளாக் பண்ணீங்க? ஃபர்ஸ்ட் உங்களுடைய ஒரிஜினல் ஐடி என்னன்னு சொல்லுங்க. ரத்த கொதிப்பை குறைப்போம். என்ன சொல்ல செல்லான்னு சொல்லுங்க சுதாகர். அங்க சின்ன பிள்ளைக்கு மடி விழுகுது போல, அடி விழுகுது, காலிங் பெல் அடிக்கிறாங்க, அதனால கத்திக்கிட்டு இருக்கான். ஹைட் பண்ண அப்புறம் அவங்க மெசேஜ் உங்களுக்கு காட்டுமா? யூடியூப் ஹைட் பண்ணாலும் ஒரு நூறு கமெண்ட்ஸ்ல எனக்கு ஒரு பத்து கமெண்ட்ஸ் தான் ஹைட் ஆகும். மற்ற கமெண்ட்ஸ் எனக்கு ஷோ ஆயிடும். மற்றபடி உங்களுக்கு ஷோ ஆகாது. ஆஹ் நாங்க ஹைட் பண்ண கமெண்ட் உங்களுக்குமே காமிக்காது. நாங்க ஹைட் பண்ணதும் காமிக்காது, யூடியூப் ஹைட் பண்ணதும் உங்களுக்கு காமிக்காது. மத்தபடி எனக்கு கேக்குது, வந்திருக்காங்க, காலிங் பெல் அடிக்குதுன்னு எனக்கு தெரியுது. இப்ப என்ன, எனக்கு போய் கதவு திறக்க தெரியாதா?
Sorry sorry sorry. Sister chill okay. ஓஹோ, என்ன மணி கணேசன் தன்னை டேஷ் பையன் என்று நிரூபிக்கிறான். அவன் அம்மா டேஷ் என்று நிரூபிக்கிறான். ராஜன் சவுந்தரா கோவமே. சிஸ்டர் சில். உள்ளாதே வில்லன். உங்களுடைய முன்னாடி இருந்த ஐடி பேர் சொல்லுங்க. ஓஹோ, நீ ஏன்யா துள்ளுற துள்ளாடுற? யாருங்க பிளாக் பண்ண ராஜன்? பொங்குறிய பொங்கல் அதிகமா சாப்பிடாத செல்லம். செல்லம்னு சொல்லாதீங்க. ஓஹோ, செல்லா, புரியுதுங்களா? இல்லாத வில்லன். நான் பேட் கமெண்ட் போட்டேன். ஆனா எதுக்கு எங்க அம்மாவை திட்டுறீங்க? எனக்கு கஷ்டமா இருக்கு. சரி ஓகே, நீ பேட் கமெண்ட் போட்டனால நான் உங்க அம்மாவை திட்டினேன். லியா காலிங் பெல் அடிச்சனா கையை உடைச்சிருவேன் நானு. ரீசனே இல்லாம நீ எனக்கு பேட் கமெண்ட் போடுற. அப்ப நீ காரணமே இல்லாம என்ன திட்டுறது சரி. அப்போ நீ என்ன திட்டி நான் உ- நான் உங்க அம்மாவை திட்டுறேன்னா அதுக்கு மட்டும் உனக்கு வலிக்குதாக்கும்? ஏன் நான் யாருன்னு தெரியாத பொண்ணுக்கு வந்து நீ திட்டுறி, அப்போ உனக்கு வலிக்கலையா? என்ன ரீசனே இல்லாம ஒரு பொண்ணை நம்ம திட்டுறோமேன்னு அப்போ உனக்கு உறுத்தல வலிக்கல. உன் ஆத்தால திட்டணும்னு உனக்கு பொங்கிட்டு வருதாக்கும்.
பாப்பாக்கு அடியெல்லாம் விழல. பாப்பா விளையாட போயிட்டா. நான் ஒரு செவன் தேர்ட்டி போல நான் லைவ் வரேன். ஒரு சின்ன ஒர்க் இருக்கு. ஸோ வந்து சாரி, நான் ஒரு செவன் தேர்ட்டி போல லைவ் வரேன். லைவ் வந்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. லைக் பண்ணவங்க அண்ட் கமெண்ட் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. பாப்பாக்கு அடியெல்லாம் விழுங்கலங்க. ஏங்க புரளியை கிளப்பி விடுறீங்க? அவ விளையாடிட்டு இருக்கா. சரி ஓகே, நான் ஒரு செவன் தேர்ட்டிக்கு லைவ் வரேன். எல்லாருக்கும் பாய்.